ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நாங்கள் பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். அது எங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எங்கெல்லாம் போகணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் எங்கே போகலான்னு வாங்க போ பார்ப்போம். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னா, இலங்கையில் பண்டாரிலேருந்து பதுளை ரோட்டில் கும்பால்வெளின்னு ஒரு ஜங்ஷன் இருக்குது. கும்பால்வெளிக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் மேலே போகணும். ஸோ வாங்க இந்த வீடியோவில் நம்ம எப்படி போகிறோம்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு மிகப்பெரிய ரைடர் போகிறாரு. அது வேறு யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான். ஸோ நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, நாங்கள் ஜாக்கெட் எதுவுமே கொண்டு வரல. கும்பால்வெளி தாண்டோடிக்கு செம்ம மழை. ஸோ நல்லாவே நனைஞ்சிட்டோம். நானும் ஜாக்கெட் போடல, அவரும் ஜாக்கெட் போடல. ஸோ காலையே என் ஃப்ரெண்டை கஷ்டப்பட்டு எழுப்பி வா மச்சான் போவோம் ட்ரிப் போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு நனைய வச்சுட்டு அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக நனைஞ்சி பாட்டு படிச்சுட்டு ஃபன்னாக வராரு. இவர் வாய்ஸ் நீங்கள் கட்டாயம் சேனலில் கேட்பீங்க. அப்படியே நாங்கள் மெதுவாக போய்க்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்துட்டோம். வந்தால் அதுக்கப்புறம் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ அந்த கடையில் உங்களுக்கு தேவைப்பட்ட தின் சாமான் அது மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே மெதுவாக ட்ரைவ் பண்ணி போய்க்கிருப்போம்.
கொஞ்சம் காட்டி விட்டுரு, காட்டி விட்டுரு. ஆ, அப்படிதான். போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சர். சரியா? இந்த காருங்க வந்து ஸ்ரீலங்காவில் வந்து குறைவு. குறைவுனா அந்த ரொம்பவும் ரேரா தான் வச்சிருப்பாங்க. வச்சிருந்தா ச- அதோட எக்ஸாஸ்ட் சவுண்ட் வந்து உங்களுக்கு விளங்குதான்னு தெரியல. ரொம்ப கிட்டத்துல போய் காட்டினா விளங்கும்.
பெருமையாக பேசினாங்க. எங்கள் ஸ்கைபோன் வந்த வழியில் செயின் கலந்துருச்சு. Bye bro.
So ஒரு வகையில் அப்படியே வந்து சேர்ந்துட்டோம். வந்து எங்களுக்கு தேத்தெல்லாம் குடிச்சிட்டு ஸோ அப்படியே பார்த்தா நிறைய போட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நாங்களாம் சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து பார்த்தாலே அந்த விகாரை நல்லாவே விளங்குது. இது ஒரு பௌத்த விகாரை. ஸோ இந்த இடம் ஒரு புனிதமான இடம். யாருமே இங்கே குப்பைகள் எதுவுமே போடக்கூடாது. ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். ஸோ எல்லா இடமும் நாங்கள் சொல்கிற விஷயம் அதுதான். இதுதான் முன்பக்கம். ஸோ நாங்கள் மேலே போய் தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணணும். எனக்கு பார்க் பண்ண இயலாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் பார்க்கிங். இங்கே பார்க்கிங் ஃப்ரீயில் வாஷ்ரூம், நீட்டான வாஷ்ரூம் இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது இது விகாரினால. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து கலாச்சார உடையில மட்டும்தான் வரணும். இங்கே போலீஸால் போர்ட் போட்டிருக்காங்க. கலாச்சார உடையில மட்டும்தான் இருக்கும். இங்கே தாராவா வாத்தான்னு தெரியல. ஸோ மீன், தாரா அதெல்லாமே இங்கே இருக்குது.
சொல்றாரு கேட்டுங்க. தாரா.
ஐயா, தாரா வந்து மீனை சாப்பிடுதுன்னா கொலையை சாப்பிடுது. ரொம்ப காஞ்சி போன தாராவா இருக்கும் போல.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நிறைய சிலைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சிற்பங்கள், சிலைகள்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரைக்கும் வாங்க. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேருந்து பார்த்தா செம்ம வியூ. ஸோ நாங்கள் இங்கே போயிட்டு பார்த்தோம், பெரிய யானை ஒன்று இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய யானைன்னு. ஸோ அந்த யானையும் பார்த்துட்டு அப்படியே இங்கே ட்ரோனுக்கு பர்மிஷன் கேட்டோம். ஸோ ட்ரோன் பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. யூடியூபர்ஸ்க்கு தனியாக ஒரு நாள் போட்டிருக்காங்க. ஸோ அதனால மட்டும்தான் ட்ரோன் ஃப்ளை பண்ண இயலும். இங்கே இருக்க பூக்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அமர்றது மிகப்பெரிய குற்றம். ஸோ அந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. இந்த சிலை யாருன்னு எங்களுக்கு தெரில. இந்த அப்படி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் அப்படியே வீடியோ குயிக்காகவே முடிச்சிட்டோம். ஏன்னா இந்த இடத்துல எங்களுக்கு மிகப்பெரிய வீடியோ கிடைக்க கிடைக்கல. நாங்கள் வெளியே மட்டும்தான் வீடியோ பண்ணோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சுற்றுலா விரும்புகிறவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இன்னொரு பெஸ்ட்டான ஒரு வீடியோட சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விரும்புகிறாங்க travel guide. பாய்.